வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அணி இலக்கணம் பகுதி 2. அணி இலக்கணம் பகுதி 1 வீடியோல ஏற்கனவே அணி என்றால் என்ன, அணியின் வகைகள் என்ன, அதுல 4 வகையான அணிகளை பற்றிய விளக்கம், அதற்கு உதாரண பாடல்கள் இதெல்லாமே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், போய் பாருங்க. இன்னைக்கு வேற 4 வகையான அணிகளை இங்கே கொண்டு வந்திருக்கேன். அது என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல உவமை அணி என்றால் என்ன? கருத்தை சொல்கையில் கேட்போர் மனத்தை ஈர்க்கும் வகையிலும் சொல்வதை எளிதில் உணரும் வகையிலும் கூற உவமைகளை, ஒப்பீடுகளை பயன்படுத்தினர். இதுவே உவமை அணி எனப்படும். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம பேசும்போது எதிராளிக்கு புரியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு எக்ஸாம்பிள் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுதான் செய்யுள்கள்ல என்ன பண்ணிருக்காங்க, ஒரு புரியாத விஷயத்த புரிந்த ஏற்கனவே தெரிந்த ஒரு விஷயத்தோட ஒப்பிட்டு சொல்றதை தான் இந்த உவமை அணியில நம்ம பார்க்க முடியும். உவமை அணியின் வகைகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வினை உவமை, பயன் உவமை, மெய் உவமை, உரு உவமை, இப்படி 4 வகைகள் இருக்கு. இந்த 4 வகைகளுக்கான ஒரு சிம்பிள் சென்டென்ஸ் எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஒன்று, புலி போல பாய்ந்தான். அப்ப இந்த பாய்ந்தான்றது செயல், செயலுக்கு ஒரு உவமையை கொடுத்திருக்காங்க, அதனால இது வினை உவமை. அடுத்து மலை போல கொடுக்கும் கை, அதாவது இது பயன் உவமை. அடுத்து துடி போலும் இடை, இது உடலை பற்றிய உவமை. உடலுக்கு மெய் என்றும் ஒரு பொருள் உண்டு, ஆக இது மெய் உவமை. அடுத்து தளிர் போலும் மேனி, தன் உருவத்தை பத்தி குறிப்பிடுற ஒரு உவமை இது, அதனால இது உரு உவமை. அடுத்து உவமை அணிக்குரிய எடுத்துக்காட்டு பாடலை இப்ப நம்ம பார்க்கலாம். ஊர்க்குருமாக்கள் வெண்கோடு கழாலின் நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல இனியை பெருமை எமக்கே மற்றதன் துன்னரும் கடாம் போல இன்னாய் பெருமை நின் ஒன்னாதோர்க்கே. இப்ப இந்த பாடலுடைய பொருள் பார்க்கலாம். ஔவையார் எழுதின இந்த பாடல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, குளத்துல ஊர்ல இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து யானை மேல தண்ணியை ஊத்தி விளையாடிட்டு இருக்காங்களாம். அதனுடைய வெண்தந்தங்களை தண்ணி ஊத்தி கழுவி விளையாடிட்டு இருக்காங்க. அதாவது யானை கூட சகஜமா குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க. அதே அந்த யானைக்கு மதம் பிடித்து விட்டால், மதம் பிடிச்சிருச்சுன்னா யாராவது கிட்ட போக முடியுமா? யாரும் போக முடியாது. அதே மாதிரி தான் அதியமானும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அதியமான் அப்படிப்பட்டவன்?
ஏன்னா எப்படி குழந்தைகள் விளையாடும் போது அமைதியாக இருக்கிற யானை மதம் பிடித்து விட்டால் கோபமாக மாறிவிடுகிறதோ, அதே போல அதியமான் தன்னை பாடி பரிசில் பெற வந்த புலவர்களுக்கு இனிமையானவனாகவும் பகைவர்களுக்கு இன்னாதவனாகவும் அவங்களுக்கு ஆகாதவனாகவும் விளங்குகிறான் அப்படின்னு சொல்றாரு. அணி பொருத்தம். இந்த பாடல்ல அதியமானுடைய குணத்துக்கு யானை உவமையா சொல்லப்பட்டிருக்கு. அதனால இது உவமை அணிக்கு பொருத்தமானது. இப்ப ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். பொதுவா உவமை அணி பாடல்கள்ல ஒரு வார்த்தை வரும், பெருங்களிறு போல. இந்த போல, போன்று, போல் இந்த வார்த்தைகள்லாம் வந்தா அது உவமை அணி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்துல இந்த வார்த்தைகள்லாம் இல்லாமலும் உவமை அணி பாடல்கள் வரும். எனவே ஏதாவது ஒரு பாட்டை கொடுத்து ஒருவேளை அந்த பாட்டினுடைய அணி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதில் இந்த வார்த்தை இடம்பெற்றிருந்தால் அது உவமை அணி அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது உருவக அணி. உருவக அணினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவமை அணியுடைய அட்வான்ஸ் வெர்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கம்ப்யூட்டருக்கும் 10th generation கம்ப்யூட்டருக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த உருவக அணி. உருவக அணிக்கான விளக்கத்தை பார்த்துடலாம். உவமையின் செறிவார்ந்த வடிவமே உருவகம். தாமரை போலும் முகம் என்ற செறிவூட்டப்பட்டு முகத்தாமரை என உருவகத்தை உருவாக்குகிறது. உவமை அணியில் உவமையும் உவமேயமும் தனித்தனியாக இருக்கும். உருவக அணியில் இரண்டும் ஒன்றே என்ற உணர்வை தரும். அதாவது உவமை அணியில பாத்தீங்கன்னா உவமையும் உவமேயமும் தனித்தனியா இருக்கும். ஆனா உருவக அணியில ரெண்டும் ஒன்று போல காட்சி தரும். அதாவது இதுல நீங்க முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா உவமைனா என்ன, உவமேயம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உவமைனா ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லப்படுற விஷயம், உவமேயம்னா எதுக்கு அதை எடுத்துக்காட்டா சொல்றாங்க அப்படின்றது. அதாவது தாமரை போன்ற முகம் அப்படின்னு வந்தா அது உவமை அணி, அதுவே முகத்தாமரை அப்படின்னு வந்தா அது உருவக அணி. இப்ப வகைகள், உருவக அணியின் வகைகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதேதான் வினை உருவகம், பயன் உருவகம், மெய் உருவகம், உரு உருவகம். அடுத்து உருவக அணிக்குரிய எடுத்துக்காட்டு பாடலை பார்க்கலாம். சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ, வட்ட கரிய விழி கண்ணம்மா வானக்கருமை கொள்ளோ, பட்டுக்கரு நீல புடவை பதித்த நல்வயிரம் நட்ட நடு நிசியில் தெரியும் நட்சத்திரங்களடி. இந்த பாடல் கண்ணம்மா என் காதலின்ற நூல்ல பாரதியார் எழுதியிருக்கிறது. இந்த பாடலுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கண்ணம்மாவின் கண் பார்வை சூரிய சந்திரனுக்கு ஒப்பானது. ஒரு பெண்ணை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க, அவளுடைய பார்வையானது சூரியனுடைய ஒளிக்கும் சந்திரனுடைய ஒளிக்கும் ஒப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அவளின் கருவிழி கருத்த இரவு வானத்திற்கு ஒப்பானது. ஒரு பெண், அந்த பெண்ணுடைய கருவிழியானது எப்படி இருக்கான், ராத்திரியில இரவில் தெரியக்கூடிய வானம் எப்படி கருப்பா இருக்குமோ அந்த மாதிரி கருப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவள் உடுத்தும் வைரம் பதித்த கருநீல பட்டு புடவையானது, அந்த பெண் உடுத்துகிற கருநீல பட்டு புடவை அதுல எப்படி என்ன இருக்கான், வைரம் பதிச்சிருக்கான். அது பாக்குறதுக்கு எப்படி இருக்கான், நடு இரவில் வானில் தெரியும் நட்சத்திரங்களுக்கு ஒப்பானது என பாரதியார் பாடுகிறார். அதாவது அந்த புடவை எப்படி இருக்குதான், இரவு நேரத்துல வானம் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா நல்லா கருகருன்னு இருக்கும், அதுல நட்சத்திரங்கள்லாம் மின்னும் இல்லையா, அதை பாக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சோ இது இந்த போல போலன்றதை நம்ம விளக்கத்துல வருது, ஆனா பாட்டுல வரல. அதனால இது என்னது, உருவக அணி. பெரும்பாலும் பாரதியாருடைய பாடல்கள் உருவக அணியில அமையும். சோ அணி பொருத்தம் மேம்படுத்தப்பட்ட வகையில் உவமைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதால் இப்பாடல் உருவக அணிக்கு பொருந்தும். அடுத்து நம்ம பார்க்க போற அணி இரட்டுற மொழிதல் அணி. இரட்டுற மொழிதல்னா என்ன அப்படின்னா, ஒரு வார்த்தை அல்லது ஒரு வாக்கியம் இரண்டு வேறு பொருட்களை தரக்கூடியதா இருக்கும், அதுதான் இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சொல்லோ அல்லது சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். இதுக்கு இன்னொரு பேரு ஸ்லேடை அணி. இதனை ஸ்லேடை அணி என்றும் அழைப்பர். ஆக இரட்டுற மொழிதலுடைய வகைகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செம்மொழி சிலேடை, பிரிமொழி சிலேடை ஆக ரெண்டு வகைகள் இருக்கு. இப்ப இரட்டுற மொழிதல் அணிக்குரிய எடுத்துக்காட்டு பாடலை பார்க்கலாம். ஆடி குடத்தடையும் ஆடும் போதே இறையும் மூடி திறக்கின் முகங்காட்டும் ஓடி மண்டை பற்றிற் பரபரெனும் பாரிற் பின்னாக்கும் உண்டாம் உற்றிடும் பாம்பும் எல்லெனவே ஓது. இப்ப இந்த பாடலுடைய பொருளை பார்க்கலாம். பாம்பு எள் இது ரெண்டையும் இணைத்து தான் இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கு. ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க, ஆனா இரண்டு அர்த்தம் அங்க வருது. இப்ப பாம்பு வந்து படம் எடுத்து ஆடிய பின் குடத்தில் சென்று அடைந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எள் செக்கிலே ஆடி எண்ணெயாகி குடத்திலே அடைந்திருக்கும். ஆக ஒரே சென்டென்ஸா ஆடி குடத்தடையும், இதுக்கு ரெண்டு பொருள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆடும்போதே இறையும், அதாவது பாம்பு பாத்தீங்கன்னா படம் எடுக்கும்போது புஸ் புசுன்னு சவுண்ட் கொடுக்கும். அதே மாதிரி செக்கில் ஆடும்போது என்ன ஆகும், எள்ளு வந்து சத்தம் கொடுக்கும். செக்காடுறது சத்தம் வரும் அப்படின்றது தான் இந்த ஆடும் போதே இறையும். அடுத்து மூடி திறக்கின் முகங்காட்டும், குடத்துல மறைஞ்சு இருக்கிற அந்த பாம்பு என்ன பண்ணும்னா, நம்ம அந்த குடத்தை திறந்து பார்த்தோம்னா அது வெளியில வந்து தன்னுடைய முகத்தை காட்டும். அதே மாதிரி எள்ளை ஆட்டி எண்ணெய் ஆக்கி ஒரு குடத்தில் வைத்திருக்கும் போது அதை திறந்து பார்த்தால் பார்ப்பவருடைய முகத்தை அந்த எண்ணெயானது தெளிவாக காட்டும். இதை வந்து எப்படி சொல்றாங்க? மூடி திறக்கின் முகம் காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஓடி மண்டை பற்றேர். நம்ம என்ன பண்றோம்? அதனுடைய பாம்பினுடைய மண்டையை பிடிச்சா அது என்ன பண்ணும்? சர்றன்னு சுத்திக்கும் கையில அப்படின்றது சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப இந்த எள்ளை பத்தி என்ன சொல்றாங்க? தலையில தேய்ச்சிக்கிட்டா பரபர பரன்னு அதனுடைய நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடெல்லாம் அது தணிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாம்பை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதற்கு பிளவுபட்ட நாக்கு இருக்கும். நமக்கு எல்லாமே தெரியும், பாம்புக்கு ரெட்டை நாக்கு, பிளவுபட்ட நாக்கு இருக்கும் அப்படின்னு. அதை எங்க எள்ளு கூட எப்படி பொருத்துறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எள்ளை எண்ணெயாக ஆட்டும் போது எள்ளினுடைய பின்னாக்கு இருக்கும், புண்ணாக்குன்னு சொல்லலாம், பின்னாக்கு இருக்கும் இல்லையா, அதைத்தான் பிளவுபட்ட பாம்பின் நாக்கோட பொருத்துறாரு. ஆக அணி பொருத்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாக்கியத்தை பயன்படுத்தி இரண்டு வேறுபட்ட கருத்துக்களை இங்கு அவர் கொடுத்திருக்கிறார். அதனால இந்த பாடல் இரட்டுற மொழிதலுக்கு பொருந்தும். அடுத்து நம்ம பார்க்க போறது வஞ்ச புகழ்ச்சி அணி. வஞ்ச புகழ்ச்சி அணினா என்ன, அதனுடைய விளக்கத்தை முதல்ல பார்த்துடலாம். வஞ்ச புகழ்ச்சி அணி என்பது புகழ்வது போல் இகழ்வது, இகழ்வது போல் புகழ்வது ஆகும். அதாவது ஒருத்தரை பாராட்டுற மாதிரி திட்டுறது, திட்டுற மாதிரி பாராட்டுறது, இதை தான் வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. செய்யுள்கள்ல இந்த வஞ்ச புகழ்ச்சி அணியை பயன்படுத்தி பாடல்கள் எழுதியிருக்காங்க. இங்க நம்ம ஒரு எடுத்துக்காட்டு பாடலை பார்க்கலாம். இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கண் திரள் நோன் கால் திருத்தி நெய் அணிந்து கடியுடை வியல் நகர் அவ்வே அவ்வே பகைவர் குத்தி கோடு நுதி சிதைந்து கொள்துறை குற்றில மாதோ என்றும். இப்ப இந்த பாடல் என்னன்னு சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாடலுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, தொண்டைமானுடைய போர்க்கருவிகள் எல்லாமே மயில் தோகையாலையும் மாலையாலையும் அலங்கரிக்கப்பட்டு நெய் தடவி அதனுடைய முனைகள்லாம் கூர்மையா பல பல பலன்னு அரண்மனை காவல்ல இருக்கான். யார் இந்த பாட்டை பாடுறது? ஔவையார். அப்ப என்ன சொல்றாரு அடுத்து, அதியமானின் வேல்கள், இன்னொரு மன்னரை பத்தியும் சொல்றாங்க. அதியமானின் வேல்கள் பகைவர்களை குத்தியதால் அதன் நுனிகள் சிதைந்து இப்போது கொல்லனின் சிறிய உலைக்களத்தில் கிடக்கின்றன. உன்னதெல்லாம் புதுசா இருக்குப்பா, உன்னுடைய போர்க்கருவிகள்லாம் புத்தம் புதுசா பல பலன்னு செம்மையா இருக்கு. ஆனா இந்த அதியமானுடைய போர்க்கருவிகள்லாம் போர் செய்து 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 எல்லாம் உடஞ்சி போய் வெறும் கொல்லன் பற்றையில போய் கிடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ இன்னும் போருக்கு புதியவன், உன் போர்க்கருவிகள் புதுசு, நீ போருக்கு புதுசு. ஆனால் அதியமான் போர் புரிந்து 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 அவன் திறமையுற்றவன், அதனால அவன்கிட்ட மோதாத அப்படிங்கிறதான் இந்த பாடல்ல மறைமுகமா அவங்க சொல்றாங்க. சோ இங்க தொண்டைமானை புகழ்வது போல இகழ்றாங்க, அதியமானை இகழ்வது போல் புகழ்கிறார்கள். இதனால இங்க அணி பொருத்தம் பாத்தீங்கன்னா தொண்டைமானின் போர்க்கருவிகளை புகழ்வது போல் இகழ்ந்தும் அதியமானின் போர்க்கருவிகளை இகழ்வது போல் புகழ்ந்தும் பாடலை எழுதியுள்ளதால் இது வஞ்ச புகழ்ச்சி அணிக்கு பொருத்தமானது. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருந்த பாடம். அடுத்த காணொலியில நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ளுறை உவமம், இறைச்சி, ஏகதேச உருவக அணி, சொற்பொருள் பின்வரு நிலை அணி. இந்த 4 அணி இலக்கணங்களை பத்தி அணி இலக்கணம் பகுதி 3 வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயனடையட்டும். மீண்டும் வேறொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.